7 நாளில் இந்த மாற்றம் நடக்குங்க. லைஃபுங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அதுக்கு என்ன செய்யலான்னாங்க, இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை, இந்த ஆழ்மன பயிற்சிகளை நம்ம பிரச்சனைகளுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணலாம், நம்ம மனசு எப்படி தெளிவாகும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த மாதிரி பல சூழ்நிலைகள், பல காரணங்கள் தான் நம்ம மைண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய செயல்பாடுகள். இந்த செயல்பாடுகளில் ஏதோ 1-2 பிரச்சனை நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். அந்த பிரச்சனையை எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணால் நம்ம எண்ணம் தெளிவாகும், நம்ம நினச்சதை அடையலாம். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா இந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாம் ஹோல்டு பண்ணாமல், பய உணர்வு இல்லாமல் ப்ரெசண்ட்டில் இருங்க. ப்ரெசண்ட்டில் இருந்து உங்கள் தேவைகளை கேளுங்க. ஸோ இந்த 6 ஸ்டெப்பை, அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானத்தை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் செயல்படுத்தினா சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு உறவு முறை, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சொத்து பிரச்சனை எல்லாத்துலேயுமே நீங்கள் சந்தோஷமாக இருந்து கேட்டால் 100% இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை நாம் இப்போ விவாதிக்கலாங்க. லைஃபுங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுங்க. அதாவதுங்க, நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிற நபர்கள்னால தான் ஒரு கோபங்கள், ஒரு வருத்தங்கள், ஒரு வேதனைகள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு மன உளைச்சல், ஒரு டார்ச்சர், ஒரு வெறுப்பு, ஒரு பொறாமை, ஏன் பய உணர்வு எல்லாமே நம்ம மனசுக்குள்ளே இன்பில்ட் ஆகுது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம கூட இருக்கிற நபர்கள்னால, தெரிஞ்ச நபர்களால், தெரியாத நபர்களால் தான் இந்த பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுது. சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? ஏங்க நம்ம அந்த கஷ்டத்தோடவே இருக்கணும்? ஏன் அந்த கோபத்தோடு இருக்கணும்? ஏன் அந்த வருத்தத்தோடு இருக்கணும்? ஏன் அந்த மன உளைச்சலில் இருக்கணும்? ஏன் பய உணர்வோடு இருக்கணும்? தேவையில்லைங்க. லைஃபுங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அதுக்கு என்ன செய்யலான்னாங்க, 6 விதமான ஆழ்மன பயிற்சிகள் பல காணொலிகளில் நான் சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் இதை செயல்படுத்துங்க. 7 நாளில் உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும், உங்கள் எண்ணம் தெளிவாகும். இது ஒரு சயின்ஸுங்க. நான் சொல்கிறது ஒரு சயின்ஸு, நான் ஒரு மேஜிக்கெல்லாம் சொல்லல. இது ஒரு சயின்ஸு. இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் எண்ணம் தெளிவானால், கோபமாக இருந்தாலும் சரி, வருத்தமாக இருந்தாலும் சரி, மன உளைச்சலாக இருந்தாலும் சரி, பய உணர்வாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே தட்டி தூக்கிட்டு உங்கள் தேவைகளை 100% செயல்படுத்தலாம். இது ஒரு சயின்ஸ். இதை பற்றி இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. நான் நிறைய இடத்துல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். செல்ஃப் டாக் ப்ராசஸ், ஆழ் மன பயிற்சிகள் 6. அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். இது தியானம்னு பேர் வச்சுருக்கேன். பட் இதெல்லாம் வந்து மனசுக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளேயே செல்ஃபாக பேசிக்கிறது. இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை, இந்த ஆழ்மன பயிற்சிகளை நம்ம பிரச்சனைகளுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணலாம், நம்ம மனசு எப்படி தெளிவாகும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம்.
இப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம மைண்ட் ஏங்க டிஸ்டர்ப் ஆகுது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு வேலை வேணும், கிடைக்கலன்னா டிஸ்டர்ப் ஆகும். ஒரு தொழில் அமையணும், கிடைக்கலன்னா டிஸ்டர்ப் ஆகும். ஒரு உறவு முறை வேணும், ஒரு திருமணம் நடக்கணும், நடக்கலைன்னா டிஸ்டர்ப் ஆகும். ஒரு ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு சிக்கல் ஆகும். நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, அவன் கொடுத்துருக்க மாட்டான். உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், கொடுக்க மாட்டான். உடல் நலம் நம்ம நினச்ச மாதிரி இருக்காது. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள், பல காரணங்கள் தான் நம்ம மைண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய செயல்பாடுகள். இந்த செயல்பாடுகளில் ஏதோ 1-2 பிரச்சனை நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். அந்த பிரச்சனையை எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணால் நம்ம எண்ணம் தெளிவாகும், நம்ம நினச்சதை அடையலாம் அப்படிங்கிறது தான் ப்ராசஸ். ஒரு 3 எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். மற்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இதே ஃபார்முலா தான் நீங்கள் செயல்படுத்தணும். என்ன 3 உதாரணம் எடுத்துக்கிறேன்னாங்க, ஒரு மனைவியோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இல்லை ஒரு நான் நினச்ச மாதிரி அவங்க இல்லை. இது நீங்கள் எல்லா இஷ்யூக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட் அப்படி இல்லை, உங்கள் அப்பா அந்த மாதிரி நடந்துக்கல, எல்லாமே எடுத்துக்கலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 3 இஷ்யூ எடுத்துக்கிறேன். மனைவியோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க நடந்துக்கல. ரெண்டாவது விஷயம், எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், ஒரு தொழில் வேணும். மூணாவது விஷயம், சார் கடன் ஆயிடுச்சு சார், அந்த கடனை எப்படி சார் கட்டுறது? இந்த 3 விஷயங்களை நான் எடுத்துக்கிட்டு இதை எப்படி அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்துல ஒரே ஒரு சஜஷனுங்க. எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், சார் இதை நான் எத்தனை நாளில் செய்யணும்? ஜஸ்ட் 7 days நீங்கள் செயல்படுத்துங்க. 100% உங்கள் எண்ணம் தெளிவாகும். எண்ணம் தெளிவானால் இந்த பிரபஞ்ச சக்தி, உங்களுக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைவன் அல்லது கடவுள் உங்கள் தேவைகளை 100% செயல்படுத்தியே தீடுவார். இப்போவும் நீங்கள் இறைவன்கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. என் மனைவி நல்லா எண்ணம், என் மனைவி அன்பாக இருக்கணும், எனக்கு கடனை கட்டிடணும், எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், ஒரு தொழில் நல்லா கட்டணும், என் கடனெல்லாம் அடைச்சிடணும். ஏன் நடக்கலை? எப்பாவது யோசனை பண்ணியிருக்கலாம், ஏன் நடக்கலை? உங்கள் மனசில் 100% தெளிவு இல்லை, அதனால தான் அது நடக்கலை. இந்த வீடியோனுடைய முடிவில் அந்த புரிதல் தன்மை உங்களுக்கு தெரியும். சரி, என்ன பண்ணலாம்? 6 ஆழ்மன பயிற்சிகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப், ஃபஸ்ட்டு நன்றி உணர்வுங்க, கிராட்டிடியூடாக இருங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் எனக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நல்லவன் கெட்டவன் எதுவும் பார்க்காம எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது உண்மையா இல்லையா? நான் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான நீர் கொடுக்குது, மூச்சு காற்று, சாப்பிட்ற உணவு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்குது. எதன் மூலமாக கொடுக்குது? இந்த இயற்கையின் மூலமாக கொடுக்குது, இந்த பஞ்சபூதங்களின் மூலமாக கொடுக்குது. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த அஞ்சுங்க நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு அடிப்படையான தேவை. எப்போவாவது நன்றி சொல்லியிருக்கிறோமா? பரவாயில்ல, இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னா நீங்கள் சொல்கிற முதல் வார்த்தை நன்றியுணர்வு, கிராட்டிடியூட். இறைவனர்களால் நான் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் சிறப்பாக இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை எனக்கு சூப்பராக கொடுத்துக்கிட்டே இருக்குது. இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள்.
ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பணம், பொருள், நபர் கம்மியாக கிடைச்சிருந்தாலும் சரிங்க, அதிகமாக கிடைச்சிருந்தாலும் சரிங்க, அதை பற்றி வருத்தப்பட வேணாம். வருத்தப்பட்டால் அந்த பணம் நம்மக்கிட்ட நிற்காது. புரியுதுங்களா நான் சொல்கிற கான்செப்ட்டு? அந்த பணம் குறைவாக ஒரு 20,000 ரூபா தான் சம்பளம் வருது, ஒரு நாளைக்கு 500 ரூபா தான் வருது, ஒரு நாளைக்கு 2,000 ரூபா தான் வருது, ஒரு மாதம் 1 லட்ச ரூபா வருது, எது வேணால் வரட்டுங்க, செலவாகிறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்த பணத்திற்கு நன்றி சொல்லுங்கள். இறைவனர்களால் என் வேலையில் மாதம் 20,000 ரூபாய் சந்தோஷமாக எனக்கு கொடுக்குற சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டாவது பொருள், உங்களை சுற்றி இருக்கிற பொருள், உங்ககிட்ட இருக்கிற பொருள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். ஒரு வீடு இருக்கலாம், ஒரு கார் இருக்கலாம், ஒரு பைக் இருக்கலாம், ஒரு செல்ஃபோன் இருக்கலாம், ஒரு ட்ரெஸ் இருக்கலாம், வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களுக்குமே நன்றி சொல்லுங்கள். நபர்கள், உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச நபர்கள், உங்கள் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், கூட பிறந்தவங்க, உங்கள் மனைவி, எல்லாத்துக்குமே பிரச்சனைகளுக்கு அப்புறம் வருவோம். ஃபஸ்ட்டு இதுக்கு கிராட்டிடியூடாக இருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதுக்கு பேர் தான் நன்றியுணர்வு, இதுக்கு பேர் தான் சிறப்பு தியானம். ரெண்டாவது ஸ்டெப் அன்பு தியானம். அதாவதுங்க, இப்போ நம்ம இஷ்யூக்கு வந்துடலாம். மனைவி மேலே உங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இல்லை உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிற மேனேஜர் மேலே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இல்லை உங்கள் தொழில் மேலே கீழே வேலை செய்கிறவங்க மேலே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எது வேணால் வச்சுக்கலாம். உங்கள் பிரச்சனை எதை வேணால் இங்கே பொருத்தி பாருங்கள். அன்பு தியானத்தை சிறப்பாக செயல்படுத்துங்க, மனசுக்குள்ளேயே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். என்ன செய்யலாம்? இப்போது மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதனால் நடந்திருக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களோட செயல்பாடுகள், உங்களோட பங்கு அதில் இருக்கா இல்லையா? 100% இருக்குங்க. என்னோட பங்கு இல்லாமல் ஆப்போசிட் பர்சன் எப்போவுமே நம்ம மேலே கோபமாகவோ வருத்தமாகவோ வேதனையாகவோ இருக்கவே மாட்டான். இதுதாங்க கான்செப்ட். இந்த புரிதல் தன்மை இல்லாமல் நான் நினச்ச மாதிரி அவங்க இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் தாங்க முட்டாள். இப்போ புரியுதுங்களா? அதனால் ஏதோ ஒரு நம்மளோட செயல்பாடுகள் அவங்களுக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு செயல்பாடுகள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு, அதனால தான் இந்த பிரச்சனையே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பேர் தாங்க அன்பு தியானம். 4 நல்ல வார்த்தைகள். I am sorry, God bless you, thank you, I love you. சிம்பிளாக சொல்லக்கூடாதுங்க. எல்லாருமே நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, I am sorry, God bless you, thank you, I love you அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் மனசு கேட்காது. ஏன்னா அந்த மனசு ஏற்கனவே வழியில் இருக்குங்கிறதுனால அந்த இன்சிடெண்ட்டை உங்கள் மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். எப்படி செய்யலாம்? இறைவனர்களால் என் மனைவி விஷயத்தில் சில சிறப்பு குறைவான விஷயங்களை நான் செஞ்சிட்டேன், I am extremely சாரிம்மா. அவங்க பேரை சொல்லுங்கள். நீயும் வேணும்ன்ட்டு செய்யலாமா, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, இறைவனர்களால் நீங்கள் நல்லா இருக்கணும், காட் bless you அப்படின்னு சொல்லுங்கள். இதை நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்ல சொல்ல அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதுக்கு thank you சொல்லுங்கள். அவங்களோட இறந்த நினைவுகளுக்கு I love you சொல்லுங்கள். ஒரு சில நபர்களுக்கு I love you சொல்ல முடியாது. அந்த மாதிரி பட்சத்தில் அதை ட்ராப் பண்ணிவிடுங்க. 3 வார்த்தைகள் பயன்படுத்தினா கூட போதும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ சில சிறப்பு குறைவான விஷயங்கள் நடந்ததுக்கு நானும் சில காரணமாக இருந்துட்டேன், I am extremely சாரின்னு சொல்லி நீங்கள் இது எதுக்காக சொல்கிறீங்கன்னா, உங்கள் மனசை தெளிவுபடுத்துறதுக்கு, உங்கள் மனசு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரத்துக்கு இது வந்து ஸ்டெப் நம்பர் 2. இதே தாங்க உங்கள் வேலை செய்கிற இடத்துல, முதலாளிக்கு, தொழில் செய்கிற இடத்துல எல்லாத்துக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். மூணாவது விஷயம் கேள்வி தியானம். ஆழ்மன பயிற்சியில் மூணாவது ஸ்டெப் கேள்வியாக இருங்க. ஏன்னா அந்த விஷயம் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது மூணாவது பர்சன், உங்கள் மனைவின்னாலும் சரி, உங்கள் வேலை செய்கிற ஓனர்னாலும் சரி, தொழிலாளினாலும் சரி, that is third person. அப்போது நீங்கள் கேட்க வேண்டியது, இறைவனர்களால் என் மனைவி விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கேள்வியாக இருங்க. மிகப்பெரிய மாற்றம் வருங்க. நாலாவது ஆன்ம தியானம். ஏன்னா உங்கள் மனசில் ஏற்கனவே பல காயங்கள் இருக்கிறதுனால தான் இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் பண்ண சொல்கிறேன். இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்கள் கோவங்கள், வருத்தங்கள், வேதனைகள் எல்லாம் கிளியர் ஆகும், உங்கள் எண்ணம் தெளிவாகுங்கிறதுக்காக தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நாலாவது ஸ்டெப்பு ஆன்ம தியானம். என்ன சொல்லலாம்? நான் சந்தோஷப்படுறபடி என் மனைவி அவங்க குடும்ப உறுப்பினர்களோட, நண்பர்களோட அன்பாக, ஆனந்தமாக, இன்பமாக, சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றி, நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, இதெல்லாம் சொல்ல சொல்ல அவங்க மேலே இருக்கிற அந்த வெறுப்பு, கோபம், துக்கம், வேதனை போச்சுன்னா தான், என் எண்ணம் கிளியர் ஆனால் தான் நான் என்ன நினைக்கிறேனோ அது நடக்கும். இதுதான் சயின்ஸ். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது அஞ்சாவது கருணை தியானம். என் மனைவி ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் என்னன்னு தெரில, ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்காக தான் இந்த இறைவன் இந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றி. புரியுதுங்களா? அது உங்கள் மேனேஜருக்கு இதே தான், நீங்கள் வேலை செய்கிற மற்ற நபர்களுக்கு இதே தான், இதே மாதிரி செய்யுங்க. ஸ்டெப் நம்பர் 6 எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். மகிழ்ச்சி தியானம். அதாவதுங்க எல்லாருமே ஒன்று புரிஞ்சுக்கணுங்க, எல்லாருக்குமே பல பிரச்சனைகள் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, ஒரு வேலையில் ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கல, ஒரு மாமியாரோட ஒரு பிரச்சனை, மருமகளோட ஒரு பிரச்சனை, ஒரு சொத்து பிரச்சனை, எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம மனநிலையில் எப்படி இருக்கிறோம்? அதை பிடிச்சிக்கிட்டே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அதை பிடிச்சிக்கிட்டே நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பய உணர்வு வந்துடும். இதை தான் ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க, விழிப்புடன் இருந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பற்றற்ற நிலையில் இருங்க அப்படின்னா எதையும் நீங்கள் ஹோல்டு பண்ணாதீங்க. ஐயோ என் பையனுக்கு இதுதான் நடக்கணும், என் பொண்ணுக்கு இப்படி தான் நடக்கணும்னு சொல்லிட்டு எதையுமே ஹோல்டு பண்ணாதீங்க. நடந்து முடிந்த நிகழ்வுகளை எப்போவுமே பிடிச்சிக்கிட்டு ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்கள் தேவைகள் நடக்காது. இன்கேஸ் உங்கள் தேவைகள் நடந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இவ்வளோதாங்க கான்செப்ட். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? அதனால் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் நடந்துருச்சு, அது ஞாபகத்துக்கு வந்தால் கூட உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள், ஸ்டாப், நான் அதுக்கு தான் வேலை செஞ்சிட்ருக்கேன், அதுக்கு தான் நான் அஃபர்மேஷன் பண்ணிகிட்ருக்கேன், ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன், நீ ஏன் எந்த என்னை டிஸ்டர்ப் பண்ணுற, அந்த விஷயம் நடந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணுங்க. அதை ஸ்டாப் பண்ணலைன்னா என்ன ஆகும்னா, உங்கள் மனசில் இது இப்படி ஆகிட்டுனா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயம் வந்துடும். அப்போது இங்கே ஸ்டாப் பண்ணிட்டா அங்கே ஸ்டாப் பண்ணிடலாம். அப்படியே பயம் வந்தாலும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, அதுக்கு தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கு தான் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், சிறப்பாக செயல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்கிட்டே நீங்கள் ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. இப்போ புரியுதுங்களா? அதாவது எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா, என் பையனுக்கு இந்த வேலை கிடச்சிருச்சுன்னா நான் சந்தோஷமாக இருக்கேன், என் மனைவி இப்படி வந்துட்டால் நான் சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு இதில் லாபம் வந்துச்சுன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன், இந்த சொத்து என்கிட்ட கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு தான் நினைக்கிறீங்களே ஒழிய ஒரு உண்மைத்தன்மை நமக்கு புரியல. நான் மகிழ்ச்சியாக இருந்தால்தான், விழிப்புடன் இருந்தால்தான், ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் இருந்தால்தான் இது அத்தனையும் என்னை வந்து சேரும். இப்போ புரியுதுங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா இந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாம் ஹோல்டு பண்ணாமல், பய உணர்வு இல்லாமல் ப்ரெசண்ட்டில் இருங்க. ப்ரெசண்ட்டில் இருந்து உங்கள் தேவைகளை கேளுங்க. உங்கள் தேவைகள் என்ன? இப்போ வேலை கிடைக்கணும், எப்படி கேட்கலாம்? இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. நீங்கள் கேளுங்க, வேலை கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். அதே அந்த வருத்தம், வேதனை, துக்கத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா வேலை கிடைக்கும். நீங்கள் நினச்ச வேலை, நீங்கள் நினச்ச சம்பளம் கிடைச்சிருக்காது. இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. அதனால் இந்த மகிழ்ச்சி தியானத்தில் ஸ்டாப் நோட்டீஸ் கொடுக்க கற்றுக்குங்க. அந்த பிரச்சனையே நடந்து முடிஞ்சிருச்சு, அதை ஏன் நீங்கள் பிடிச்சிட்டு ட்ராவல் பண்ணுறீங்க? இப்போ புரியுதுங்களா? அடுத்தது ஒரு தொழில். இறைவனர்களால் என் தொழில் விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான தொழிலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் எனக்கு உருவாக்கி கொடுத்துட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை நோக்கி வரும். சரி, இப்போ கடன் இருக்குது, கடன் கட்டணும், கடனை கட்டணும், கடனை கட்டணும், கடனை கட்டணும்னா கடன் அதிகமாகும். கடனுக்கு நிலுவைத் தொகைன்னு பேர். இன்வெஸ்ட்மெண்ட் தொகை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் வாங்கிய நிலுவைத் தொகை அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்குறது, நான் சந்தோஷப்படுற மாதிரி இந்த நிலுவைத் தொகையை சிறப்பாக நான் செலுத்தக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, வாய்ப்புகளை உருவாக்கிட்டே இருக்கிறாரு, நான் அற்புதமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். ஸோ இந்த 6 ஸ்டெப்பை அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானத்தை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் செயல்படுத்தினா நீங்கள் ப்ரெசண்ட்டில் தான் இருப்பீங்க. உங்கள் எண்ணம் தெளிவாகும். ஒன்ஸ் உங்கள் எண்ணம் தெளிவாயிட்டா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ 100% நடக்கும். சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா ஒரு வேலை கிடச்சிருச்சு, ஒரு தொழில் கிடச்சிருச்சு, ஒரு திருமணம் ஆயிடுச்சு, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு உறவு முறை, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சொத்து பிரச்சனை, எல்லாத்துலேயுமே நீங்கள் சந்தோஷமாக இருந்து கேட்டால் 100% இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும்.
7 நாளில் இந்த மாற்றம் நடக்குங்க. இதை செயல்படுத்துங்க. இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9080274280 வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். அற்புதமாக நம்ம பேசலாம், சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தேவைப்பட்டவங்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் சிறப்பான தலைப்பில் நலமாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.